Puthinam_theriumo Puthinam_theriumo. பவளம் பவளம்.
என்னப்பா?
பவளம், உந்த டிக்கி டொக்கு பார்க்குறனியல்லே?
ஓமம், அதுக்கு என்னப்பா?
கொஞ்ச மாதத்துக்கு முதல் ஒரு பொடிச்சி நாங்க தமிழ் நாங்க தமிழ் என்று சொல்லிச்சு. இப்போ ஒரு பொடி புள்ள தமிழாக்கள் தமிழாக்கள் என்றுறான். அங்கால ஒருத்தன் தனக்கு வெறுப்பான ஆக்களை கலர் பிரிண்ட் எடுத்து கேவலமா பேசி படத்துக்கு அடிக்கிறான், கிழிக்கிறான். இங்கால இன்னொருத்தன் பியர் அடிக்கிறான், தூசணம் கொட்டுறான், சாதிகளை இழுத்து கதைக்கிறான். என்ன கேவலம் அடியப்பா. இன்னும் ஒருத்தன் போனில வீடியோவை காட்டி பேசுறான், புகழ்ந்தும் தள்ளுறான். உந்த சம்பவங்கள் நீண்டு கொண்டே போகுது. பெண் பிரசைகள் பக்கம் நான் போகல கண்டியே.
ஓமங்கோ, நானும் பார்த்தனா.
உதுகளை பார்க்க எனக்கு சிரிப்பாயும் கொதிப்பாயும் இருக்கு. ம் சரி சரி, கொஞ்சம் தண்ணி வண்ணிய தாவேன் குடிச்சு போட்டு புதினத்தை சொல்லுவோம்.
கொண்டு வாரேன் பொறுங்கோ.
சாட்சிக்காரன் காலில் விழுகிறதை விட சண்டைக்காரன் காலில் விழுந்தால்தான் காரியம் உடனே நடக்கும். இந்த உண்மை எங்கட பக்கத்து நாட்டுக்காரருக்கு நல்லாவே தெரியும். திசை காட்டி அரசாங்கம் வந்த பிறகு பக்கத்து நாட்டுக்காரருக்கு இஞ்ச இருந்த மதிப்பு குறைஞ்சிட்டுது. அது பக்கத்து நாட்டுக்காரருக்கும் வடிவா தெரியும். பக்கத்து நாட்டுக்காரர் இஞ்ச செய்ய இருந்த அபிவிருத்தி திட்டங்களுக்கெல்லாம் திசைகாட்டிக்காரர் ஏதோ ஒரு வகையில இடைஞ்சல் கொடுத்து அதை செய்யாமல் இழுத்தடிக்கினான். பலாலியில ஏர்போர்ட்டை பெருசாக்குறதுக்கு பக்கத்து நாட்டுக்காரர் ரெடியா இருக்கினான். திசைகாட்டிக்காரரும் இந்தா செய்கிறோம் அந்தா செய்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு இருக்கணுமே தவிர பலாலி ஏர்போர்ட்டை பெருசாக்குறதுக்கு ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அத மாதிரி மண்டதீவிலையும் கிரிக்கெட் கிரவுண்டை பக்கத்து நாட்டுக்காரர் தான் கட்டித்தாரதண்டு முதலொரு கதை அடிபட்டது. ஆனா இப்ப அவையை காய்வட்டி போட்டு தாங்கள் மட்டும்தான் செய்கிறதா அரசாங்கம் அறிவிச்சிருக்குது. மன்னாரில அதானி நிறுவனம் செய்யவிருந்த காற்றாலை மின்சார திட்டத்துக்கு சனம் எதிர்ப்பென்று சொல்லி கணக்க நிபந்தனைகள் போட்டதால அந்த திட்டத்தில் இருந்தே அதானி நிறுவனம் பின்வாங்கிட்டது. இப்படி பக்கத்து நாட்டுக்காரர் செய்ய நினைச்ச வேலைகளுக்கெல்லாம் முட்டுக்கட்டை போட்டு அவையை கொஞ்சம் தள்ளி வைக்கிறதே திசைகாட்டிக்காரர் என்ற வேலையா இருக்குது. இதை இப்படியே விட்டா நாணய கைத்தை அறுத்து கொண்டு சீனாவின் பக்கமா இலங்கை ஓடிடுமென்ற பயத்தில் பக்கத்து வீட்டுக்காரர் இப்ப வேறொரு பிளானை கையில எடுத்திருக்கிறான். <laughs> போன ஞாயிற்றுக்கிழமை கொழும்பில் ஒரு புத்தக வெளியீட்டு விழாவை பக்கத்து நாட்டுக்காரர் நடத்தி இருக்கிறான். புத்தகம் வெளியிட்டதுக்கும் இலங்கையை வளைக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்? சம்பந்தம் இருக்குது. அவை வெளியிட்டது பாலவதரோ என்ற பழைய பாலி இலக்கண புத்தகம். பிக்குகள் படிக்கிற பள்ளிக்கூடத்தில் அது ஒரு முக்கியமான புத்தகம். ஆனால் இவ்வளவு நாளும் கொஞ்ச புத்தகம்தான் இருந்தது. அதால அதை பக்கத்து நாட்டுக்காரன் திரும்ப புதுசா அச்சடித்து கொடுத்திருக்கிறான். அப்படி புதுசா அச்சடித்த புத்தகத்தை மல்வத்து அஸ்கிரிய பீடங்களின் மகாநாயக்கர்கள்ட்டத்தான் கையளிச்சு ஐஸ் வச்சு ஆசையை வாங்கியிருக்கிறான். என்னதான் ஆட்சியில யார் இருந்தாலும் அந்த மல்வத்து அஸ்கிரிய மகாநாயக்கர்களின் கையில தான் நாட்டின் சூத்திர கயிறு இருக்குது. அதால அந்த மகாநாயக்கர்களை குளிர்விச்சு திரும்ப இலங்கையை தங்கட பக்கம் கொண்டு வரத்தான் இப்படி பாலிமொழி புத்தகங்களை பக்கத்து நாட்டுக்காரன் அச்சடிச்சு இலங்கைக்கு வாழி வைக்கணும். கண்டியளே. <laughs>